எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு நிலைவாசலில் இதை எரியுங்கள், வளர்பிறையிலும் செய்யலாம், சகல செல்வமும் பெருகி குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு அமாவாசை, வியாழக்கிழமையில் வந்திருக்கு. குருவாரம்னு சொல்லுவாங்க, குரு தட்சிணாமூர்த்திக்கு உரிய நாளுன்னு சொல்லுவாங்க, குரு பகவானுக்கு உரிய நாள், சித்தர்கள் வணங்கும் நாள், சித்தர்களை நாம் வணங்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் வந்திருக்கு. இன்னைய தினத்தில் நம்ம முன்னோர்களை வணங்குறதுனால நமக்கு சகல செல்வமும் பெருகும். நம்ம முன்னோர்கள்னால் நீங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை உங்கள் வயசானவங்களாக இருந்தால், என் வீடியோ பார்க்குறவங்க வயசானவங்களும் பார்க்குறாங்க, அவங்களுடைய கணவர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் இன்றைக்கான அமாவாசைக்கான திதி கொடுத்து, திதி கொடுக்கலனாலும் ஒரு படையலிட்டு காக்கைக்கு சாதம் வைக்கிறது நம்ம வழக்கமாக வச்சுருப்போம். காக்கை ரூபத்தில் தான் நம்முடைய முன்னோர்கள் வருகிறார்கள். நம்ம மனசார நம்புகிறோம். காக்கா ஏதாவது காலையிலே வந்து சத்தம் போட்டுச்சுன்னா அன்னைக்கு ரொம்ப சுபதினம், இன்னைக்கு நல்ல நாள் நமக்கு. நம்ம அந்த காக்கை கரைகிற சவுண்டு நம்ம காதில் கேட்டுச்சின்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நம்மளுக்கு நாள் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் நல்லா மனசார நீங்கள் நம்பிக்கலாம். அதே மாதிரி காக்கை என்ன பண்ணுன்னா, குளிக்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலும் ரொம்ப நல்ல சகுனம். அதுக்கப்புறம் அது தண்ணி குடிக்கிறத பார்த்தாலும் அதை விட நல்ல சகுனம். இதெல்லாம் நல்ல சகுனங்களை குறிக்கக்கூடியது காகத்துக்கு. காகம் போனாலே கண்டிப்பாக ஒரு சிலர் ஆனால் காகத்தை பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வடநாட்டவர்கள்னே எடுத்துக்குவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காக்கை வீட்டுக்குள்ளே வந்தாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா சனியோட வாகனம் காகம் என்பதனாலும், முன்னோர்கள் வந்து அவங்க ஏதோ ஒன்று கெட்டது நம்மளுக்கு அறிவிக்க போகிறாங்களோன்றதை ஒரு மனசில் நினைக்கிறதுனால காகம் வீட்டுக்குள்ளே வர்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. நாமளும் சரிதான், காகம் வீட்டுக்குள்ளே வர்றதை நம்ம விரும்ப மாட்டோம், வாசல்லே தான் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். சரி, காக்கைக்கு நம்ம சாப்பாடு வச்சு இன்றைக்கான விசேஷம்லாம் முடிச்சிடுறோம். இந்த ஒரு இன்னைக்கு முடிஞ்சால் இன்னைக்கு இரவு இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இப்போ தான் இந்த வீடியோவை பேசி உங்களுக்கு பதிவிட போகிறேன். பதிவிட்ட பிற்பாடு நீங்கள் பார்த்தாலும் நீங்கள் அப்போ அன்னைக்கு இரவே, இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்க, 11ஆம் தேதி பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி இரவு செய்யலாம். இல்லை வளர்பிறை 13ஆம் தேதியிலேருந்து இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். தினந்தோறும் இதை நீங்கள் செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம குடும்பம் செல்வ நிலைக்கு, நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம்.
ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம். இப்போது இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய சமையல் அறையில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்து கூட ஒரு 3 கிராம்பு, ஒரு கற்பூரம், ஒரு சூடம், கற்பூரம் சூடம் என்பது எல்லாமே ஒன்று தான். பச்சை கற்பூரம் வேண்டாம், நல்ல அந்த பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த கற்பூரத்தை ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, மண் அகல் விளக்கு. அந்த மண் அகல் விளக்கில் ஒரு கற்பூரத்தை வச்சு அதை ஏற்றி எரியும் பொழுது 3 கிராம்பு, ஒரு ஒரு கிராம்பாக 3 கிராம்பு அதில் போடணும். அந்த கிராம்பும் அதை சேர்ந்து அந்த கற்பூரமும் சேர்ந்து எரியும் பொழுது வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு, பிரிவு, ஏதோ யாரோ யாரையோ பிரிஞ்சிட்டாங்க, யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்காங்க, அம்மாவை அப்பா பிரிஞ்சிருக்கிறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப உயிரான என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க பிரிஞ்சிட்டாங்க, அந்த மாதிரி மனஸ்தாபத்தில் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி அதில் 3 கிராம்பை போட்டு நீங்கள் இரவு நேரத்தில் நம்மளுடைய சமையலறையில் யார் வேணாலும் செய்யலாம். இதை மனசார அவங்க பேரை சொல்லிக்கிட்டு ஏற்றி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். இது இத்தனை நாள் அத்தனை நாள் கணக்கெலாம் கிடையாது. இன்னை இரவுக்கும் நீங்கள் இதை செய்யலாம், வளர்பிறையில் என்னைக்கு வேணாலும் செய்யலாம், இல்லை வளர்பிறையில் ஆரம்பித்து தினந்தோறும் கூட நீங்கள் செய்யலாம். என்னால் செய்ய முடியும், ஒரு விஷயத்தை நான் நம்பிக்கை வச்சு இதை நான் பண்ணுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, நிலைவாசலில் நம்ம எப்பவுமே முன்னோர்கள், நம்மளுடைய நிலைவாசலில் நம்முடைய முன்னோர்கள் வசிக்கிறாங்கன்னு ஐதீகம் ஆகும். முன்னோர்கள், மகாலட்சுமி, குலதெய்வம். இது நம்ம வாடகை வீட்டில் இருந்து வேறு நீங்கள் வாடகை வீட்டுக்கு போனாலும் அந்த வாடகை வீட்லேயும் உங்களுடைய தெய்வங்களும் உங்களுடனே தான் இருக்கும். அந்த வீட்டில் தங்காது. சில பேர், நிறைய பேர் இந்த ஒரு கொஸ்டினை திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்பீங்க, அம்மா நான் வாடகை வீட்டில் இருக்கேன், அந்த இடத்துல இதை நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். நீங்கள் பணம் கொடுத்து அந்த வீட்டை சொந்தமாக்கியிருக்கிறீங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் அது உங்கள் வீடு தான். உங்கள் வீடு மாதிரி நீங்கள் பாவிச்சு உங்கள் வீடு மாதிரி நீங்கள் சுத்தபத்தமாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்ம சொந்த வீட்டுக்கு நம்மளை கடவுள் கொண்டு போய் உட்கார வைக்கும்ன்ற ஒரு ஐதீகம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கை வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. நிலைவாசலில் தினந்தோறும், இப்போ இன்னைக்கு செய்கிறதோடு இல்லாமல் தினந்தோறும் கூட இதை செய்யலாம். என்னென்னா எல்லா வேலையும் முடிச்சிடுறோம், சாப்பிட்டுடுறோம், எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பசங்க படுக்க போயிடுறாங்க, பிள்ளைங்க படுக்கிறாங்க, கணவன்களாம் படுக்க போயிடுறாங்க. அப்போ இதை நீங்கள் செய்யணும். என்னென்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஒரு கற்பூரம், ஒரு சூடம், இல்லை நான் கட்டி கற்பூரம் தாம்மா வச்சுருக்கிறேன்னா கொஞ்சம் கொஞ்சம் புட்டு நம்ம கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உடச்சி அந்த கற்பூரத்தை அதில் வச்சு நிலைவாசல் வெளியில், வாசல் படி மேலே வைக்கக்கூடாது, நிலைவாசலுக்கு வெளியே எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஒரு வேலை கூட அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு சென்று கொண்டிருப்பதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க.
இதை நான் இன்றைக்கி செய்கிறேன், கண்டிப்பாக என் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். வத்தி பெட்டி நம்ம வச்சுருப்போம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை ஆண்கள் செய்யலாமா? அம்மா நான் எங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, நான் என் பிள்ளைகள் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சின்ன பிள்ளைங்க கூட என்னுடைய வீடியோஸை பார்க்குறாங்க. அம்மா இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா பிரச்சனையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் இதை செய்யலாமான்னு நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அவங்களுக்கும் சொல்கிறேன், யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா மாதவிடாய் வந்துடுச்சு அம்மாவுக்கு அப்படின்னும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்கிறது உண்டு. அந்த வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளையாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். அகல் விளக்கில் கற்பூரத்தை வச்சு எல்லா வேலையும் முடிச்சிடணும். லைட்டெல்லாம் கூட ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹால் லைட்டு மட்டும் எரிஞ்சால் போதும். ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றி வச்சுருங்க. அந்த கற்பூரம் அணையிற வரைக்கும், அது வந்து மலையேறுற வரைக்கும்னு வச்சுக்குவோம். ஏன் அணையிறன்ற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்த வேணாம், நல்லதுக்காக செய்கிறோம். எப்பவுமே தீபம் ஏற்றும் போதும் சரி, ரெண்டாவது தீபத்தை கொளுத்துன்னு வாங்க ஒரு சிலர், அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. அப்புறம் அடுப்பை கொளுத்து அப்படின்வாங்க, அந்த வார்த்தையை கொளுத்துன்ற வார்த்தை இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அபசகுணம் மாதிரி. ஏற்று, அடுப்பை ஏற்றிடவா அப்படின்னு தான் கேட்கணும், விளக்கை ஏற்றிடவா அப்படின்னு தான் கற்பூரத்தை ஏற்றிடவா அப்படின்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி கற்பூரத்தை ஏற்றி வைத்து விட்டு கொஞ்ச நேரம் அது பெருசாகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நில்லுங்க, மலை ஏறுற வரைக்கும். மலை ஏற அணையிறதுன்னா தான் பிள்ளைங்களுக்கு புரியும், அதனால் நான் சொல்ல வரேன். அணையிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நின்று இருந்துட்டு அந்த கற்பூரம் அணைஞ்ச உடனே அந்த அகல் விளக்கை ஓரமாக நவுத்தி வச்சுட்டு கூட நீங்கள் போய் படுக்க போயிடலாம். இதை நீங்கள் தினந்தோறும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க, ஒரு நாள் விடாதீங்க. இப்போ இன்றைக்கி ஆரம்பிங்க, இன்றைக்கி இரவு இந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றி பாருங்கள். உடனே உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கே தெரியும். நாளைக்கே தெரியலனாலும் செஞ்சுக்கிட்டே இருங்க, ஏற்றிக்கிட்டே இருங்க. ஏற்ற ஏற்ற தான் எப்பவுமே ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கும். வெறும் சூடம், ஒன்றும் தேவையில்லை, வேறு எதுவுமே நான் உங்களுக்கு சொல்லலை. ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து அகல் விளக்கில் வச்சு வாசலில் ஏற்றி வச்சுருங்க. நல்லதே நடக்கும். குடும்பம் மேல்நிலைக்கு செல்வம், செல்வ செழிப்பு உண்டாகும். நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அந்த கற்பூரத்தை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம், அக்கம் பக்கம் எதிரில் இருக்கிறவங்க பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.